கலகங்களும் ஃபைட்டுகளும் வந்தது. ஐ மீன் இல்பொருளாக அந்த நிர்வாகம் தரைமட்டமாக சின்னாபனமாக்கப்பட்டது. கைகளை தட்டுங்க, அல்லேலூயா. இன்றைக்கு நீங்களும் நானும் எந்த ஒரு சின்ன காரியமானாலும் பெரிய காரியமானாலும் பிரசிடண்ட தேடாதீங்க, கவுன்சிலரை தேடாதீங்க. அல்லேலூயா. ஆமா, ஆண்டவர் சொல்றாரு, அமீன் சோத்திரம், நீங்க அமீன் சோத்திரம் காவல் நிலையத்தை தேடாதீங்க, அதையும் தாண்டி அமீன் சோத்திரம் ஈவோவை பார்க்காதீங்க, தாசில்தாரை பார்க்காதீங்க, அல்லேலூயா, ஆர்ஐயை பார்க்காதீங்க, கலெக்டரை பார்க்காதீங்க. உங்களுக்கு வருகிற பிரச்சனைக்கு தீர்வு தருகிறவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. முதலாவது அவரை பாருங்கள், அவருடைய ஃபர்ஸ்ட் எய்ட், அவருடைய உதவியை நாடுங்கள். ஆண்டவர் செய் ஐ மீன் உங்களுக்காக உதவி செய்வார். இன்றைக்கு உதவி செய்கிறவர் ஆகினால்தான் இந்த ஆசா யாரையும் தேடல, யாரையும் முன்னிறுத்தல. தாவீது சொன்னது போல கர்த்தர் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறபடினா அசைக்கவே படுவதில்லை. ரெண்டு கரங்களை உயர்த்தி ஆண்டவர், இது முதற்கொண்டு இந்த நல்ல சத்திய உபதேசத்தின்படி நான் நடந்து கொள்ளுவேன், நடந்து கொள்ளுவேன், நடந்து சொல்லுகிறேன், நடந்து கொள்ளுவேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஒரு வசனத்தை நான் வாசித்து முடிக்கிறேன். பதினான்கா பதினைந்தாவது வசனம். மிருக ஜீவன்கள் இருந்தது, கொட்டாரங்களும் அமை கொட்டாரங்களையும் அவர்கள் இடித்து போட்டு திரளான ஆடுகளையும் ஒட்டகங்களையும் சாய்த்து கொண்டு எருசலேமுக்கு திரும்பினார்கள். அல்லேலூயா. எருசலேம் தேவனுடைய ஆலயத்திற்கு திரும்பினாங்க. தெய்வ பிள்ளைகளை கரங்களை உயர்த்தீங்களா? எல்லாம் சமாதானமாய் சந்தோஷமாய் வாழ்வதற்கு அமீன் பரலோக தேவன் அவர்களுக்கு உதவி செய்தார். அல்லேலூயா. உதவி செய்கிறார், பலன் தருகிறார், ஒவ்வொரு நாளும் நம் கூட வருகிறார், ஒவ்வொரு நாளும் நம் கூட வருகிறார். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், இயேசு என்னோடு. சொல்லுங்களேன், இயேசு என்னோடு இருப்பதினா உலகில் இருக்கிற அவனை விட உன்னில் இருப்பவர் மிகவும் பெரியவர், நம்மில் இருப்பவர் அவர் மிகவும் பெரியவர். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், இயேசு என்னோடு இருப்பதினா, இயேசு என்னோடு. கிருபையுள்ள நல்ல இயேசுவே, இந்த நாளில் எங்களை அன்போடு இந்த தென்னிந்திய திருச்சபை வட்டக்குளம் திருச்சபையிலே சபை ஊழியராக பணியாற்றி வருகிற கனத்திற்கும் மரியாதைக்குரிய சபை ஊழியர் மெல்கிசேதேக் அவர்களால் இந்த இடத்துல எங்களுக்கு ஆண்டவரே ஊழியம் செய்யும் வாய்ப்புகளை உருவாக்கி தந்துள்ளார்கள். இவைகளின் வழியாக இறை ஆண்டவரே நாமத்தை ஜெபத்தோடு துவங்கி பாடல்கள், துதி ஸ்தோத்திரங்கள், ஆராதனைகள், நற்சாட்சிகள் மற்றும் ஆண்டவரே இப்படிப்பட்டதான சில காரியங்களை செய்ய எங்களுக்கு வாய்ப்புகளை தந்தி இந்த வார்த்தைகளையும் கேட்க தம்முடைய பிள்ளைகளுக்கு பொறுமைகளை கொடுத்தி ஆகினாலே எந்த உதவி ஆனாலும் ஆண்டவரே இந்த ஆசா தேவனிடத்துல சொன்னது போல நீர் எங்களுக்கு துணை நில்லும். நாங்கள் உம்மை சார்ந்திருக்கிறோம், உங்களை நம்பி வந்திருக்கிறோம், உம்மை அவர்கள் மேற்கொள்ளாமல் வி- ஐ மீன் மேற்கொள்ள விடாதையும் என்று சொல்லி ஆசாவை போல.